Give me that sick here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the
கரூரில் நடந்த துயர சம்பவங்கள், ஊடகங்கள் மறைக்க முயன்ற காட்சிகள் ஒவ்வொன்றும் அங்கிருந்த விஜய் ரசிகர்களால், விஜயை பார்க்க வந்த மக்களால் வீடியோக்கள் 2-3 நாட்களாக வர தொடங்கிவிட்டன.
உள்ளூர் கேபிள் சேனல்கள் வந்து நிறைய எடுத்திருக்காங்க, நிறைய ஃபுட்டேஜ் இருக்கு
ஆமாம், நிறைய
இல்லை, கேபிள் சேனல் எடுத்தது இல்லாமல் ஒவ்வொருத்தரும் 15,000 பேர் இருந்தாங்கன்னா அங்கே 15,000 கேமரா இருந்துச்சு.
இவங்களே எடுத்தது,
இருந்துச்சு.
ஏன்னா விஜயோட செல்ஃபி எடுக்க தானே போனாங்க பாவம். ம்.
அது போன்ற வீடியோக்கள் வர தொடங்கிவிட்டன. அதாவது கல் போன்ற நெஞ்சமும் கரையும்ன்ற அளவுக்கான மனசுமே அந்த வீடியோவை பார்த்தா, அது ஒரு பையன் தலையில் அடிச்சுட்டு அழுகுறான் பேசிகிட்டு இருக்கும் போதே. 15வது நிமிஷத்தில் இந்த அவரோட காவல் அதிகாரி வந்து சொல்கிறாரு, ஐயா மயக்கம் போட்டுட்டு விழுந்துட்டு இருக்கான், people are falling down, call ஆம்புலன்ஸ்னு.
ஹிந்தியில் சொல்கிறாங்க, சாணக்கியா டிவி எடுத்து போட்டிருக்காங்க,
இல்லை, அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லையும் சொல்கிறான்.
ஹிந்தியில் சொல்கிறான், இங்கிலீஷ்லேயும் சொல்கிறான்.
ஹிந்தி அந்த இளவரத்தவங்க புரியாதுன்ட்டு ஹிந்தி இங்கிலீஷில்
இங்கிலீஷ்லேயும் சொன்ன பிறகு 15வது நிமிஷம் பேசலாமா அப்படிங்கிறான். பார்த்தா இங்கே ஒருத்தனுக்கு வந்து சட்டையெல்லாம் அவுத்து சிபிஆர் பண்ணிருக்காங்க.
சிபிஆர் பண்ணிட்டு
சிபிஆர்னா மிஷின் இல்லை, கையால் பண்ணிக்கிட்டு இருக்காரு முதல்ல.
கையாலே பண்ணிட்டு இருக்காங்க, முதலுதவி பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து இவர் வந்து செந்தில் பாலாஜியை பற்றி பாடுறதெல்லாம் வருது. அந்த செருப்பு கூட அந்த ஆம்புலன்ஸை கூப்பிடுறதுக்கு முன்னாடி தான் அவரோட கவனத்தை ஈர்ப்பதற்காக
தூக்கி போட்டது, வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டாங்க, செருப்பு தூக்கி போட்டாங்க.
தூக்கி போட்டது. இன்னொன்று, எனக்கு விஜயோட இந்த மன அழுத்தம் இருக்குல்ல, விஜய் கண்ணிலேயே இதெல்லாம் படாமல் விஜய் பேசிட்டாரான்றதை என்னால் நம்ப முடியல. இது ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக நான் சொல்லலை. அவர் கண்
இல்லை, விஜய் கண்ணில் பட்டுது, விஜய் வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டது, அதெல்லாம் நம்ம லைவ்ல பார்த்தோம் இல்லையா?
அங்கேருந்து ஒரு 10 மீட்டர் தெரியலையா உனக்கு கத்துறது?
10 மீட்டர் இல்லைங்க, 10 மீட்டருக்கு குறைவான தூரம் தான்.
ஆ ம்
15 அடி தான் இருக்கும். 15 அடி தூரம், 20 அடி தூரம் தான் இருக்கும்.
ம்
நல்லாவே தெரியுது. இன்னொன்று, இந்த தூக்கி இல்லை லக்கி இல்லை, அந்த அதுதான் நான் எடுத்து போட்டேனே.
அந்த ஆம்புலன்ஸ் வந்தது பார்த்தீங்களா, தவெக கொடியோட ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அது சொல்கிறாரு அவர் வந்து தவெக கொடி நம்ம ஆம்புலன்ஸில் கூட தாவேக்காவா இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
நெக்கலு.
அந்த ஆம்புலன்ஸ் வந்ததே இது மாதிரி மயங்கி விழுந்த ஒருத்தனை தூக்கிட்டு போகிறதுக்கு தான்.
ம்
அப்போ கூட நக்கலாக பேசுகிறான்.
இல்லை, அது நாமக்கல்லேருந்து இவங்க தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்
ஆமாம்,
அந்த டிரைவருடைய இதை நான் வாய்ஸ் நோட் எடுத்து போடணும்.
மொத்தம் 7 ஆம்புலன்ஸ் லக்கின்னு, 7 ஆம்புலன்ஸ் தாவேக்காவோடது, 5 ஆம்புலன்ஸ் கவர்மெண்டோடது. அது எதுவுமே பத்த முடியாது, இத்தனை கேஷுவாலிட்டிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு போலீஸ் 33 பிரைவேட் ஆம்புலன்ஸு, கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு வராங்க.
ஆம்புலன்ஸ், பிரைவேட் ஆம்புலன்ஸை உள்ளே கொண்டு வராங்க.
அந்த சம்பவம் நடத்த ஒரு 500-700 மீட்டர் கிட்டே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயும் வந்து இது பண்ணியிருக்காங்க. அது கிளினிக்,
அமராவதி ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிளினிக், அது ஒரு சின்ன நர்சிங் ஹோம், அது
சின்ன நர்சிங் ஹோம் அது. அதுக்கப்புறம் அமராவதி ஹாஸ்பிட்டல், அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ன்ற எல்லா இடத்துலையும் இது பண்ணியிருக்காங்க. இவங்க என்னெல்லாம் பொய்யை பரப்பினார்களோ, என்னெல்லாம் பொய்யை பரப்பினார்களோ எல்லாமே உடையுது.
எல்லாமே உடையுது.
இல்லை, இதில் ஒரு
seeman பொய் சொல்றீங்கடா.
பொய்யில் பிறந்து பொய்யிலே வளர்ந்த சீமானே சொல்ற அளவுக்கு இருக்கு.
நீங்கள் வந்து கத்தியை வச்சு கிழிச்சி அப்படின்னா ஒண்ணு இறந்தவன் இதுல போஸ்ட்மார்ட்டத்துல அப்படி இருக்கா அப்படின்னு கேட்கறான்.
100க்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க.
அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கத்தி காயம் இருக்கா?
யாருக்காவது கத்திக்காயா இருக்கா?
இன்னொன்னு ம் ம்
தூக்கிட்டு போனாங்களே, யாருக்காவது ரத்தம் தெரிஞ்சுதா? கத்தியால கிழிச்சா ரத்தம் தெரியும் இல்லையா?
ம் இல்ல, சில பேருக்கு ரத்தம் வந்துச்சு எப்படின்னா குடல் எல்லாம் வெளியில வந்து வாயெல்லாம் உடஞ்சு அதெல்லாம் வந்து நடந்தது.
சட்டையில உடையில ரத்தம் தெரியும் இல்லையா?
அதில் ரொம்ப இதில் ஒரு ரொம்ப நம்ம பேச வேண்டிய கருத்து என்னென்னா, இந்த செருப்பை வச்சு எரிஞ்சாங்கன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி வந்து எரியிறது, அந்த ஒரு பொருட்களை தலைவரை நோக்கி எறிகிறது திமுகலையோ அதிமுகலையோ கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லையோ வேறு இன்னும் சொல்லப்போனால் பாஜகவில் கூட அது மாதிரியான விஷயங்கள் கிடையாது. இவன் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த கட்சி தான் வந்து முத முதல்ல அறிமுகப்படுத்துது. அதாவது தலைவர் வந்து ரேம்பாக் வருவார், நீங்கள் துண்டை தூக்கி போடுங்க, நீங்கள் போட்டிங்கன்னா துண்டை எடுத்து தலைவர் போட்டுக்குவாருன்னு சொல்லி
ம்
அது துண்டை மெரிச்சுக்கிட்டே
சொல்லி
ம்
நடப்பாரு.
சொல்லி கொடுத்து இதை வந்து அந்த 50 ரூபாய்க்கு அந்த துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துண்டை வந்து அறிமுகப்படுத்தினதே இவங்க தான். அதை கொண்டு வந்து அதை வந்து ஒரு முதல்ல விக்கிரவாண்டி மாநாட்டில் அதை பண்ணுறாங்க.
பண்றாங்க.
அதுக்கு பிறகு எங்கே போனாலும் நீங்கள் நல்லா திரும்ப வீடியோக்களை எடுத்து யூடியூப்பில் பாருங்கள், எங்கே போனாலும் இந்த துண்டை தூக்கி எறிகிறது வந்து ஒரு பழக்கமாகவே இருந்தது.
இல்ல ஒண்ணு கேட்குறேன்,
இல்ல சினிமா தியேட்டர்ல இவங்க டிக்கெட்டை கிழிச்சு எறிவாங்க இல்லையா, அதே ஹேபிட்டு.
அதான் மதுரை மாநாட்டில் தூக்கி எறிஞ்சோன்னா துண்டை தூக்கி எறிஞ்ச துண்டை வாங்கி தலையில் கட்டுறாரு இவர். இந்த மாதிரி இதுக்கு இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தண்ணி பாட்டில் தூக்கி எறிகிறதோ, அதுக்கடுத்து வந்து கையில் கிடச்ச பொருட்களை தூக்கி எறிகிறது, அதுக்கப்புறம் செருப்பை தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
மாஸ் மூமெண்டா அது
அவ்வளவும் செஞ்சு கூட வந்து இவங்க கவனத்தை ஈர்க்க முடியலங்கிறது தான் பெரிய கொடூரமான விஷயம்.
ஈர்க்க முடியலன்றது ஒண்ணு, ஈர்த்தும் பலன் இல்லைன்றது ஒண்ணு, ஈர்த்தும் நீ கண்டுக்கலன்றது ஒண்ணு, மூணு இருக்கு.
ஆமாம், கண்டுக்கல.
ஓகேவா? இப்போ திமுகல வந்து கருப்பு சிவப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
மரியாதை இருக்கு.
வேஷ்டியோ மஃப்ளரோ
ஏங்க அந்த கருப்பு சிவப்பு துண்டு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு யாராவது ஆத்துல கீத்துல குளிச்சுட்டு அதை எடுத்து தொடச்சானா கூட ஒரு திமுக காரன் எதிரில் வந்து பார்த்தானா
சிரிப்பான், ஒரு பாசமா பாப்பான்.
அந்த துண்டு வச்சிருக்கிறவனை வந்து அவன் வந்து அந்த அளவுக்கு இதுவாக பார்ப்பான்.
ம்
அது வந்து ஒரு அடையாளம், என்ன மாதிரி நீயும் அப்படின்னு ஒரு அடையாளம்.
ம் அதுக்கு தானே அது.
ஒரு துண்டுங்கிறது வந்து ஒரு அடையாளம். நீ யாரு, உன்னுடைய கட்சி என்ன, உன் கொள்கை என்ன, உன் தலைவன் யாரு அப்படின்னு காமிப்பதற்கான ஒரு வெளிப்பாடு.
அது திமுக மட்டும் இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும்.
எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
நான் நாத்தாக்காக்கு வந்து எதுவும் கிடையாது, வேஷ்டியோ இதுவோ கிடையாது.
கிடையாது கிடையாது, நாத்தாக்காவுக்கு கிடையாது.
admk அது உண்டு.
admk உண்டு. 80 வரைக்கும் எம்ஜிஆரை கூட கருப்பு சிவப்பு தான் கட்டிட்டு இருந்தார். அதிமுகவில் வந்து அந்த நடுவில் அந்த கோடு கிடையாது. 80ஆம் ஆண்டு வரைக்கும் கட்சி ஆரம்பித்து 8 வருஷம் கூட அவர் கருப்பு சிவப்பு தான் கட்டிட்டு இருந்தார். இன்னைய வரைக்கும் வந்து பல கட்சிகளில் வந்து அந்த கருப்பு சிவப்பு தான் முதன்மையாக இருக்குது. புதுசாக மல்லை சத்யா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அதுவே கருப்பு சிவப்பு தான். உள்ள 7 ஸ்டார் கொடுத்து ஒரு வேட்டியை போட்டிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு அடையாளம் அது கட்சியுடைய துண்டுங்கிறது. அதை வந்து தற்கூரித்தனமாக இவனுங்க தூக்கி போட்டு விளையாடி அந்த விளையாட்டு எவ்வளோ வினையில வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க.
இன்னைக்கு வந்து பல வாதங்களும் நீதிபதியின் உத்தரவுகளும் நீதிபதியின் கருத்துக்களும் அரசின் கருத்துக்களும் வெளிவந்திருக்கு வந்திருக்கு.
2 உயர்நீதிமன்றங்கள்லையும் வழக்கு நடந்துட்டு இருக்கு.
முதல்ல ரெண்டு சொல்லணும். இவன் வந்து கொள்கை எதிரின்னு சொல்றான்ல, யார?
பாஜக
பாஜகவை. அது அவங்க வந்து மதுரை ஹைகோர்ட்ல சிபிஐ இதுக்கு மூவ் பண்ணணும்னு.
கேட்டாங்க.
இங்க சென்னையில வந்து நம்மளுடைய சென்னை புகழ் அந்த கவுன்சிலர் உமானந்த் வந்து அவங்க போட்டிருக்க கேஸ் ரெண்டத்தையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டார். இதை வந்து ஒரு கோர்ட்டை வந்து உங்களோட அரசியல் மேடையா பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு
இல்லை, மதுரை ஹைகோர்ட்டில் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்பவே முடியல. சரி சொல்லுங்க.
மதுரை இல்ல, சென்னையில வந்து சொல்லிட்டாங்க, மதுரையில வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
சென்னையில வந்து திரு வேல்முருகன், நீதியரசர் வேல்முருகன் வந்து சொல்லிட்டாங்க, கோர்ட்டை வந்து உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தாதீர்கள்னு.
இன்னொரு வழக்கு வந்து இன்றைக்கி வந்து அதாவது பிஎஸ்சி தினேஷுங்கிறவர் வந்து அந்த வழக்கு போட்டிருக்காரு. அதாவது அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு ஒரு நெறிமுறைகளை, அதாவது எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜரை வந்து நீங்கள் வந்து கோர்ட்டு வந்து ஹைகோர்ட்டு
எஸ்ஓபி. ம்
சொல்லணும்.
உத்தரவிடணும், அதன்படி தான் வந்து இனிமேல் நடக்கணும், இந்த மாதிரி உயிரிழப்பு நடக்குதுன்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் தான் இன்றைக்கி வந்து
ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து நிபந்தனைகள் அடிப்படையில் தான் தவெகவுடைய இந்த ஊர்வலங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கு. அதில் வந்து ஒரு 11க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே மீறப்பட்டு இருக்கு. மீறப்பட்டதுனால தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. ஸோ இதனால் வந்து பெரிய பலன் கிடைக்கும்னு தெரியல. ஆனால் கோர்ட்டு சொல்லியிருக்கிற முக்கியமானது, மாநில தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இல்லை இதில்
அது தவெக, edappadi இந்த தரப்புக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ரோட் ஷோக்கள் மூலமாக மாஸ் காட்டுறோம், எங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்கு. மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்குன்னா அதை காமிக்க வேண்டிய களம் வேற.
பொதுக்கூட்டம்.
பொதுக்கூட்டம்,
இல்லை அதில்
மிஷினு, ஓட்டுற மிஷினு, உங்களுக்கு மிஷினில் எவ்வளோ ஓட்டு பதிவாகுதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ம்
மக்கள் உங்களை எவ்வளோ ஆதரிக்கிறாங்கிறது வாக்கு மூலமாக தான் ஜனநாயகத்தில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
நீ எவ்வளவு சாடிஸ்டா வந்து அது என்ன 30 பேர் விழா, முப்பெரும் விழா, ஓ சாரி முப்பெரும் விழா அப்படின்னு மாத்தி பேசுனீங்க.
இல்லை அதை சொல்கிறேன். இல்லை முத நாள்
அவ்வளவு தைரியம் இருந்தவன் கரூரில் நிற்க வேண்டியதானே எலெக்ஷன்ல.
நின்றுக்க வேண்டியதாண்டா.
இல்லை இல்லை அதுக்கு முத நாள் நீ நின்ன இடத்துல அதுக்கு முத நாள் வந்து edappadi நிகழ்ச்சி நடத்திருக்காருல்ல, அதை நீ சொல்லியிருக்கலாம்ல. நீ திமுகவை
அப்படின்னா உனக்குன்னா கள்ளக்கூட்டு தானே அர்த்தம்.
ம் நீ
ஒரு திராவிட கட்சிகள் வந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க, அரசியல் இடதுசாரிகள், விசிகா போன்ற கட்சிகள், நான் இவங்கெல்லாம் வந்து காவல்துறை கிட்ட போவாங்க, காவல்துறையிட்ட பர்மிஷன் கேட்பாங்க, அனுமதி கிடைக்குதுன்னா கேட்ட பார்ப்பாங்க, ஏன்னா அனுமதி கிடைக்கலன்னா நீதிமன்றத்துக்கு போவாங்க, அனுமதி வாங்குவாங்க, நிகழ்ச்சி நடத்துவாங்க.
நாத்தாக்கா கூட
இது இது
திமுக அதிமுக கூட்டங்களை காவல்துறைக்கு நன்றி சொல்லாத கூட்டமே கிடையாதுங்க.
இல்லை, இது இல்லைங்க. போய் காவல்துறையில் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு
ம்
உடனே கோர்ட்டுக்கு.
இல்லை அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பேசுகிறாரு, இந்த மாதிரி நாங்கள் அமைதியாக நடந்துக்குவோம், நீங்கள் சொல்கிற இதெல்லாம் வந்து ஒத்துக்கிறோம், எல்லாமே நாங்கள் இதாக நடப்போம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கொடுக்குற இந்த காட்சி இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இதை கூட கேப்சர் பண்ணி சாதாரண ஒரு காவல்துறையில் போய் அனுமதி கேட்கக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து இவங்க வந்து சோசியல் மீடியாவில் எடுத்து போடுறது, இந்த மாதிரி எந்த அரசியல் கட்சியுமே கிடையாதுங்க.
ம் ம்
இல்ல இல்ல, அது அவங்க பண்ணல, அவங்க பண்ணல, போலீஸே பண்ணுது.
ஏங்க எல்லா கட்சிக்கும் நிபந்தனை உண்டுங்க.
இவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்றனால.
நான் கன்சல்ட் பண்ண.
எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல், பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணிக்கிறோம் சார். எங்களோட கேடர்ஸும் அங்கே வாலண்டியர்ஸை எப்படி அவங்க பண்ணணுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிறோம் சார்.
சரி, இதெல்லாம் விடுவோம். இன்னைக்கு கோர்ட்ல நடந்த ரெண்டு கோர்ட்லயும் நடந்ததை பார்ப்போம். அவங்களோட வாதங்கள் எவ்வளோ கொடூரமா இருக்கு. புசியானது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுதான் வந்து நீங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, நாங்களா என்ன விட்டுருங்க,
என்ன விட்டுருங்க,
ஏற்பாடு செய்தவர் மாவட்ட செயலர்.
மாவட்ட செயலாளர் அவர் தான் ஆர்கனைசர்.
அப்போ இவர் மட்டும் அந்த போய் அந்த அனுமதி கேட்குறதெல்லாம் வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு மட்டும் ஒரு white pant white shirt omni bus டிரைவராட்டம் போய் கொடுத்தாரு.
இந்த ஆட்டோல இவர் படம் மட்டும் இருந்ததுன்னா அது அப்படியே
இவர் தானே கொடுத்தாரு.
அதான் ஆட்டோல இவர் படம் இருந்ததுன்னா அப்படியே கிழிக்கிறது, அதை ஒருத்தன் வேடிக்கை போட்டோ எடுக்கிறது.
ம்
அதுல இன்னைக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒருத்தர் வந்து விஜய் அடுத்து எங்க ஊருக்கு வரப்போறாரு, எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் எஸ்ஓபி போட்டு கொடுங்க.
ம்
இவங்க எல்லாம் எஸ்ஓபியை ஃபாலோ பண்ண போறாங்க? ஒன்றும் இல்லை. அதுல நான் அந்த 11 கண்டிஷன்ஸ் வந்து கரூர் டிஎஸ்பி சொன்னது ஏற்கனவே நம்ம வீடியோல போனோம். அதுல முக்கியமானது ஒண்ணு, நீ வந்து நடக்கிற இடத்துல முதல் உதவி மையம் வந்து இருக்கணும், மீடியன் மேல நிக்காத அப்படின்ற மாதிரி பல இது அந்த வீடியோல பார்த்தா அதுவே இருக்கும். இப்போ வந்து கேட்ட எஸ்ஓபி போடணும் அப்படின்னு கேட்டப்போ ஜட்ஜையா எந்த இதுல இருந்தாருன்னு தெரில, அந்த ஆள் போறான் பஸ்ஸுல இடுக்குல பூந்து கீழே விழுவுறாங்க, டிரைவர் பார்த்துட்டு போறான், பக்கத்துல இருக்கிற இவரு ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் போடாம இருக்கீங்க அப்படின்ட்டு
பிரேக் அடிக்காமல் வந்துக்கிட்டே இருக்க.
போலீஸை பிடிச்சி காய்ச்சி விட்டாப்ல.
போலீஸையும்
நீ வந்து இப்படி கேட்குறதே தப்பு அப்படிங்கிற டோனில் ஆரம்பிச்சு
நீ வர்றப்பவே சம்பவ மூட்ல தான் வந்திருக்கிற
அப்புறம் ஆமா
ம்
அப்படின்னு ஜட்ஜி சொல்லிட்டாரு.
அந்த வண்டி என்ன சொல்லியிருக்காரு, விஜயின் தேர்தல் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா, தவெக பரப்புரையாலான சேதங்களை கணக்கிட்டீர்களா, ஏன் இந்த தாமதம், கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு கோரிய வழக்கில் இதான் நான் அந்த சொன்ன இது.
இந்த இது சொன்னால் இருக்காங்க.
அதே மாதிரி கரூர் சம்பவம் நடந்தவுடன் தவெகவினர் தப்பி ஓடிவிட்டனர், காத்திருந்தவர்களுக்கு தவெக சார்பில் குடிநீர் வழங்கப்படவில்லை, பெரும்பாலானவர்கள் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக உயிரிழந்துள்ளதாக அரசு தரப்பு வந்து வாதம் வச்சிருக்கு. அடுத்து தலைமறைவாவது ஏற்கத்தக்கதல்ல, விசாரணை செய்தால் மட்டுமே உண்மை வரும், விசாரணை தொடக்க நிலையில் உள்ளதால் முன்ஜாமீன் வழங்கினால் விசாரணை செய்வது கடினம், இவர்களின் பொறுப்பற்ற தன்மையால் 41 பேர் உயிரிழந்தனர், முன்ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு அரசு தரப்பு திருப்பி சொல்லியிருக்கு. இன்னொன்னு, ஒரு கட்டுப்படுத்தாத கலவரம் போல சம்பவம் நிகழ்ந்துள்ளது, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு அரசு கருணை காட்டுகிறதா? மக்கள் இதான் நினைக்கிறாங்க.
நீதிமன்றம் இல்லை இப்போ 2 நாளாக பேசிகிட்டு இருந்தது மாதிரி இந்த 2 நாளாக இப்போ வந்து நேற்றைக்கு இன்றைக்கி என்ன இருக்குன்னா, சிஎம் ரொம்ப கருணை காட்டுறாரு நம்ம இதுலேயும் சரி.
நீ மக்கள்
திருமாவளவனே அதை சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் தான் எதிர்கட்சி உண்மை ப்ராப்பர் எதிர்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுறாரு.
அவர் செயல்படுறாரு,
அந்த Edappadi Palanisamy ஆம்புலன்ஸ்
அவனுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
அவனுக்கு அதெல்லாம் இல்ல, தம்பி வரட்டும் நானும் வந்து
ஏன்னா நாங்களே ஆம்புலன்ஸ் அடிச்சுன்னு அப்படிங்கிற
ம்.
அடிச்சவங்க வேண்டாம் தம்பிங்க கூட்டணிக்கு வரட்டும், நல்லா ஜரூரா ஜேசிபி மாதிரி ஒரு BJP நம்ம ரெண்டு பேரு ஆம்புலன்ஸ் கிம்புலன்ஸ் மக்கள் எல்லாத்தையும் ஏத்தி கொல்லலான்ட்டு முடிவு பண்ணிட்டானுங்க.
ரேஞ்சில் பேசிட்டு இருக்கான்.
அதான் 2 நாளாக வந்து சிஎம்ஐ வந்து டேக் பண்ணி
முடிவு பண்ணிட்டானுங்க.
ம்.
ஏன் வந்து இன்னும் விஜயை பிடிச்சி உள்ளே போடாமல் இருக்கீங்க, ரொம்பவும் மெத்தனம் ரொம்ப சாஃப்டாக போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆனியன் ரோஸ்ட்லேயே வந்து நேற்றைக்கு போட்ட ரோஸ்ட்டில் வந்து கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எழுதியிருக்காங்க.
பப்ளிக் அது. ம் ம் ம்
எதுக்குன்னா அந்த கொலகார பஸ்ஸுக்கு இவனுங்க பூஜை போட்டானுங்கல்ல,
ம்
ஆ
அந்த ஸ்டில்ல வேற வெளியில விட்டானுங்கல்ல.
ஆ
தவெக தலைமை அலுவலகத்துல பூஜை போட்டானுங்க. என்ன மிதப்பு இருக்கணும், 41 பேரை கொண்டுட்டு வந்துட்டு அந்த பஸ்ஸுக்கு பூஜையை போடுறேன்னா, பூஜையை போட்டு போட்டோ வெளியில அனுப்புறேன்னா,
அந்த பஸ்ஸுக்கு இல்லை, அது பூஜை இல்லை, அது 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 அதுதாங்க மேட்ரு. அந்த பஸ்ஸு வந்து ஒரு உள்ள ஷெட்டுக்குள்ளே நிற்கிது, பப்ளிக் வந்து அசஸ் பண்ணவே முடியாது.
ம் ம்
அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்க வெளியில் விட்றாங்கன்னா எவ்வளோ
வீடியோ.
ம் அதுக்கு தற்கூரிங்க என்ன தெரியுங்களா சொல்றானுங்க, இது போன ஆண்டு எடுத்த போட்டோ, போன
வீடியோ. ம்
டேய் வண்டியே எப்பதான்டா வந்தது?
ஆயுத பூஜைக்கு எடுத்த போட்டோ.
ஒரு ரெண்டு ஆ ஆ
வண்டியை ரெடி பண்ணி 3 மாசம் தான் ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்
போன ஆயுத பூஜைக்கு எடுத்த போட்டோ.
ம்
தற்கூரிங்க அப்படி டியூன் ஆகிருக்கிறானுங்க.
இல்லை, உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெண்டல் அசைலம்குள்ளே இருக்கிறோமா இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோமானே தெரியல நமக்கு.
அப்பா.
இல்லை, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை எல்லா கட்சிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் ஏற்படக்கூடியது தான். அந்த நேரத்தில் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டின் போது முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, டேக் the responsibility.
ம்.
ஒரு விஷயம் நடந்து போச்சு, அது என் கையை மீறி நடந்து போச்சு, நடந்ததுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ மற்ற விஷயங்களையே பேச ஆரம்பிக்கணும்.
ஏன் கோயம்புத்தூர் மாநாட்டில் மாநில மாநாடு போடுறாங்க, தீப்பிடிச்சி எரிஞ்சிருது. கலைஞர் தங்கி அங்கேருந்து பார்க்குறாருங்க.
ம்
உள்ளூர் மக்களுக்குள்ள யார் பத்தினியும் பெரிய பாதிப்புலாம் இல்லை, ஆனால் குடும்பம் குடும்பமாக போவாங்க, குடும்பம் குடும்பமாக வந்து மாநாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி தான் பந்தல் போட்டிருக்காங்க. பந்தல் தீக்கிரையாயிருச்சு. கலைஞர் அங்கே தங்கியிருந்து அந்த பந்தல் பாதிக்கப்பட்ட பந்தல் போடுற தொழிலாளர் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு பூரா வந்து என்ன செய்யணுமோ செஞ்சு தனியார் மருத்துவமனை கொண்டு போகணும், தனியார் மருத்துவமனை கொண்டு போய், அன்றைக்கி அரசு மருத்துவமனை தான் பெரிய விஷயமா இருந்துச்சு, அதை பூரா பார்த்துட்டு தான் இருந்தார். கலைஞர் இறந்தபோது அந்த நெரிசலில் வந்து ஆட்பட்டு அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களெல்லாம் அடுத்த நாள் காலைல 6:30 மணிக்கு போய்
இவர் பார்த்தாரு, முதலமைச்சர் போய் பார்க்குறாரு.
முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, துணை முதல்வர் கூட போகிறாரு அன்னைக்கு.
ம்
இதெல்லாம் வந்து ஏன்னா நம்ம தான் பொறுப்பு, நம்ம தலைவருக்கு வந்திருக்காங்க.
முதலமைச்சர்னா அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் கிடையாது, இன்றைய முதலமைச்சர், இன்றைய துணை முதலமைச்சர்
ஆமாம், அன்னைக்கு
அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டு நடந்த போது போகவே இல்லை.
போனாங்க. போகவே இல்லை, டிவியில தான் பார்த்தாரு.
அதான்
எலெக்ஷன் அப்புறம் தான் போனாரு. அடுத்ததா நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச சமூக பொறுப்பு கூட தவெகவினர் பின்பற்றவில்லை.
டீசெண்டா சொல்லியிருக்காரு.
ம்
தற்குறிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம எவ்வளவு டீசெண்டா சொல்ல முடியுமோ அவ்வளவு டீசெண்டா சொல்லியிருக்காரு.
ம் கரூரில் நடந்தது மேன்மேட் டிசாஸ்டர். இதெல்லாம் நீதிபதி சொன்னது. தவெக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை. பரப்புரை ஏற்பாட்டாளர்கள், தலைவர் என அனைவரும் சம்பவம் நடந்ததும் தொண்டர்களை அவர்களை பின்தொடர்பவர்களையும் கைவிட்டு விட்டு
ஓடிவிட்டனர்.
ஓடிவிட்டார்.
மறைந்து விட்டனர் அப்படின்னு இருக்க.
அதான் ஓடிவிட்டனர் தான் மறந்து விட்டு
அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவிக்கிறது. அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்தபோது நிகழ்ச்சி நடத்திய கட்சியினர் ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர்.
முதல் நாள்லேருந்து இந்த பையனை தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே ஒரு நபர் கூட வந்து அங்கே போகல. பொறுப்பாளர்கள் ஒரு வார்டுக்கு செயலாளரோ இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட அங்கே போய் நிற்கலை. மீடியாவுக்கு நீங்கள் அந்த சம்பவம் நடந்த 2 நாளாக பாருங்கள், மீடியாக்களுக்கு எத்தனையோ மைக்குகள் நீட்டி ஏதோ போயிருப்பாங்க, உள்ளே வந்திருப்பாங்க. எவர்கிட்டயாவது நான் தாவேக்கார கட்சிக்காரங்க, நான் பொறுப்பாளருங்க, நான் அதனால தான் வந்து நிற்கிறேங்க, எங்கள் கட்சிக்கு வந்து இந்த மாதிரி ஆகி போச்சுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு வீடியோவில் பேசியிருப்பாங்களா யாராவது ஒருத்தர்?
செத்தவன் தாவேக்காரனாவே இல்லைன்னு கூட வச்சுங்க.
பாஜக, நாம் தமிழர், பாஜக, அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா பேரும் இருக்காங்க.
மே 17 கூட போயிருக்கிறாங்க.
மே 17 கூட போயிருக்காங்க. இவ்வளவு பேர் அவங்க வரிசையில் நின்று எல்லாம் போய் பார்த்துருக்கும் போது இவர்கள் இவங்க நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வந்து பாதிக்கப்பட்டு மக்கள் ஒன்று.
இல்லை அவங்க தாவேக்காரங்களே இல்லைன்னு கூட வச்சுப்போமே, பொதுமக்கள் வச்சுப்போமே.
ம்
விஜயை பார்க்க வந்தவங்க குறைஞ்சபட்சம் விஜய் ரசிகர்கள், அந்த ஒரு இது கூட இல்லையா, கேர்டசி கூட இல்லையா?
ம் ஆமாங்க. இதில் 41 பேரில் வந்து ஒருத்தரோ 2 பேரோ 3 பேரும் தாங்க வந்து அந்த கட்சியினுடைய இதில் இருக்கவங்க.
ஏங்க, வயிற்றுல உள்ள பிள்ளையோட 2 லேடிஸ் இறந்து போயிருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்க.
ஆ
மொத்தம் 43 கொலை நம்ம சொல்லணும்.
ம்
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அங்க விஜய் வந்தனால தான். விஜய் தான் அதை பண்ணாருன்னு சொல்லலை. அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளதா. அடுத்து வருவோம். பேனா வாரியர். இவங்க எல்லாம் விர்ச்சுவல் வாரியர் வச்சிருக்க மாதிரி பேனா வாரியர் ஒருத்தர் இருக்கார்ல, புரட்சி வெடிக்கும்னு. ஆதவ் அர்ஜுனா ஏதோ புரட்சியை ஏற்படுத்துவது போல் கருத்து பதிவிட்டுள்ளார். இதன் பின்புலத்தை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நீதிபதி. What kind of party is this? என்ன மாதிரியான கட்சி இது? கரூர் துயரத்துக்கு தவெக வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இது அக்கட்சியின் தலைவரின் மனநிலையை காட்டுகிறது.
அதாவது விஜய் வீடியோவுக்கு பிறகு பார்த்துட்டு இன்னைக்கு பேசுகிறாரு.
அடுத்ததா சட்ட வன்முறை தூண்டும் வகையில் பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அது இல்லாம கரூர் சம்பவத்துக்கு SIT form பண்ணிட்டாங்க.
ம்
அஸ்ராகாருக்கு இது இவங்க எல்லாம் விஜய்க்கு ரொம்ப பிடிச்சது SIT தான். ஏன்னா அஜித் குமார் மரண வழக்கின் போது ஏன் சிபிஐ போறீங்க, SIT போடுங்கன்னு கேட்டாரு.
ம்
விஜய்க்கு விருப்பப்படியே SIT போடுங்க. ஆனா ஏன் ஆதவ் அர்ஜுனாவும் கோர்ட்டு போட்டிருக்கு, ஏன் ஆதவ் அர்ஜுனா சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்கிறாரு?
அரசு போடல, கோர்ட்டு போட்டிருக்கு.
ரொம்ப ஆபாசமா நடந்துக்கிறாங்க. அது இல்ல.
இல்லை அதிமுக காரன் கூட மைக்கேல் குங்காவை பார்த்து அப்படி சொன்னது கிடையாது.
ம்
அம்மாவை
இருக்கிறதுலே தற்கூரிங்க அதிமுக காரன் நினச்சிட்டு இருந்தாங்க. அவனுங்களை மிஞ்சின அளவுக்கு இருக்கானுங்களே.
காவேரியை வச்சுக்கோ அம்மாவை விடுன்னு தான் அவங்க சொன்னாங்களே தவிர இந்த அளவுனா அவங்க போல. நம்ம
இல்லை இந்த ஆதவ் அர்ஜுனா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னும் சில கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா, செடிஷன் போட சொல்லிடுறதா
அதாவது செடிஷன்லாம்
தேச விரோத சட்டம்,
சொல்றாங்க.
தேச விரோதமாக அவன் பேசியிருக்கிறான். புரட்சி வெடிக்கும்னா என்ன அர்த்தம்? இலங்கையில் நடந்த மாதிரி இலங்கையில் என்ன நடந்துச்சு? அதிபர் மாளிகையை சூறையாடினாங்க. நீ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இங்கே என்ன டெல்லிக்கு போய் பிரதமர் மாளிகையை சூறையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து எல்லாரும் தூண்டி விடுறியா?
கவர்னர் மாளிகை தான். ம்
அடுத்ததா மதுரை நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு தொடர்பாக பல வழக்குகள் வந்திருக்கு. அதில் கட்சி கூட்டங்களில் அடிப்படை வசதிகள் கட்டாயம். தவெக பரப்புரையில் தண்ணீர் வசதி கூட செய்யாதது ஏன்? இதை தான் வந்து செந்தில் பாலாஜி சொன்னார்.
கரெக்டாக கேட்டார்.
ம் ம்
செருப்பை பார்த்தீங்க, ஒரு வாட்டர் பாட்டிலை பார்த்தீங்களான்னு கேட்டார். அவ்வளோ விஷுவல்ஸ் வந்துருக்குது.
ம் ம் இல்லைங்க, அதுக்கு தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, BJPயில் எங்கேயோ 2-3 வாட்டர் பாட்டில் காலையில் கொடுத்தது இருக்கும்ல, இதெல்லாம் இருக்கு.
எல்லா இடத்துலையும் செருப்பை பார்த்தோம், ஒரு இடத்துல கூட ஒரு வாட்டர் பாட்டிலே காணோம்.
அவன் வாங்கிட்டு வந்ததுங்க, அவன் கொண்டு வந்துருப்பான்ல அந்த இது.
ம்
ஏண்டா அவன் தூக்கி போட்டான், உங்களுக்கு தான் கண்ணு தெரில.
ம் ம்
விஜய் தானே தூக்கி போடுறான் 16 நிமிஷத்துலயோ 17 நிமிஷத்துலயோ. அடுத்ததா நீதிமன்றம் அரசியல், அதுதான் நான் சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை கோரினதுக்கு. அடுத்ததா தேசிய மாநில நெடுஞ்சாலையில் பரப்புரைகளுக்கு அனுமதிக்க கூடாது என்று நீதிபதிகள் கருத்து.
சொல்லியிருக்கிறார். இது வந்து இப்போ edapadi போயிட்டு இருக்கிற பிரச்சாரத்துக்கும் பொருந்தும்.
அவரை ஏற்கனவே அனுமதி வாங்கிட்டார், அதனால அவருக்கு பொருந்தாது.
ம். இல்லை, இப்போ புதுசாக இடைக்கால தடை வந்திருக்கு இல்லையா?
இடைக்கால தடை புதுசாக அனுமதி கேட்கறதுக்கு தான் அவங்க எல்லாத்துக்கும் வாங்கிட்டாங்க. அது என்னதான் நம்மளுக்கு இதனால அது ஒரு கட்சி. நாம் தமிழர் இனிமேல் வந்து நம்ம எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, admk, BJP, நாத்தாக்காலாம் கட்சி, இதெல்லாம் குழு. அதே மாதிரி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட நீதிபதிகள் மறுப்பு. நீதிமன்றத்தை அதே சொன்ன மாதிரி நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்க வேண்டாம். சிபிஐ விசாரணை கோரிய மனுதாரர் பாதிக்கப்பட்டவரா, BJP-காரன் பாதிக்கப்பட்டவனான்னு கேட்டிருக்காரு.
ம்.
போலீஸ் விசாரணையில் திருப்தி இல்லை என்றால் விசாரணையை மாற்றலாம். விசாரணையின் ஆரம்ப நிலையிலேயே சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று எப்படி கேட்க முடியும்? சிபிஐ விசாரணை கோரிய மனுக்களில் விசாரணைக்கு உகந்ததில்லை.
அவங்களால பதில் சொல்ல முடியல.
ம்
சிபிஐ விசாரணை வந்தால் தான் நாங்கள் தப்பிக்க முடியும், தவெகவை தப்பு வைக்க முடியும் அப்படின்னு அவங்களால கோர்ட்டில் சொல்ல முடியல.
ம் ம்
இல்லை,
ம்
அதுதான் உண்மையான ரீசன்.
அவங்களுக்கு வந்து அரிஜி வந்து என்னென்னா சிபிஐ விசாரணை போட்டு சிபிஐ மூலமாக வந்து விஜயை வந்து சொல்கிற மாதிரி டான்ஸ் ஆட வைக்க முடியும், சொல்கிற தொகுதியில் நிற்க வைக்க முடியும், எங்கள் கூட வர வைக்க முடியும், அல்லது அவங்களோட போராடினா கூட இவங்க சொல்கிற பகுதியில் மட்டும் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, சொல்கிற தொகுதியில் சொல்கிற வேட்பாளரை போடுங்க, அந்த மாதிரியான விஷயத்தை வந்து ரெடி பண்ணிக்க முடியும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. விஜயை வந்து இப்போ அடிமையாக்குவது எப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்னா இந்த விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய இதுவும் ஓட்டாக மாறிடும்னு நினைக்கிறாங்க. இது பொதுமக்கள்ங்கிறது தான் உண்மை. இந்த இறந்து போனவர்களுடைய பட்டியலை பார்த்தாலே
ஜட்ஜோட மனசாட்சி தான் பப்ளிக்கோட மனசாட்சி. அவர் அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க, மதுரை நாமக்கல் மாவட்ட நாமக்கல் என்ன நடந்ததுன்னா 35 பேர் மயக்கம் போட்டான்னு இருக்கோம், 36 பேர் ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க.
36 பேர்.
கட்சி நேர அடாவடி செய்த நிலையில் எதுவும் தெரியாது என எப்படி கூறலாம்? தவெக நாமக்கல் மாவட்ட செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சராமரி கேள்வி. கட்சினை கட்டுப்படுத்த தெரியாதா எனவும் நீதிபதிகள் கண்டனம். நாமக்கல் விஜய் பரப்புரையில் தாவேக்கனரால் ரூபாய் 5 லட்சம் அளவுக்கு சேதம் என போலீசார் பதில். அடுத்தது இவங்க வாதாடுறாங்கல்ல புசியானந்த் தரப்பு, கரூரில் நடந்தது விபத்து, திட்டமிட்ட செயல் அல்ல, தொண்டர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, வேண்டுமென்றே காக்க வைத்து தாமதமாக வந்தது போல் சொல்கிறார்கள். யார் சொல்றா? நீ லேட்டா தான்டா வந்த.
கிளம்புனதே லேட்டு.
நீ 8:45க்கு நாமக்கல்ல வருவேன் சோசியல் மீடியால டிவிகே ஹெச்கியூன்ற போட்டல
12 மணிக்கு கரூரில் வருவாப்பிலன்னு தானே சொல்லியிருந்தாப்புல.
போட்டல.
இப்போ ஆ
3 மணிக்கான பர்மிஷன் வாங்கியிருந்தார். ஏங்க கட்சிக்காரனை விடுங்க, ஊடகவாதிகளே ஊடகவியலாளர்களே அவனுங்க அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறானுங்க.
ம். ஏன் அவங்க வந்து இவங்க தான் வந்து தூபம் போடுறாங்களே.
ம்
நாமக்கல்ல பேச வரக்கூட இல்லை, திருச்சியிலேருந்து நாமக்கல் போயிட்டு இருக்கும்போதே கரூரில் கர்ஜிக்கு விஜய்ன்னுறாங்க.
ம் ஆமாம்.
ஆ
விஜய் பாத்ரூமுக்கு போனால் கூட அங்கே போயிருக்கிறாரு, பாத்ரூமுக்குள்ளே இருக்கிறாரு விஜய்.
ஆமாம், பன்னீரா மணக்குதும்பாங்க.
ம்
ம்
இதில் A1 என்னைய போட சொல்லணும்னு கேட்டால் முதல்ல விஜயனா நான் சொல்ல மாட்டேன், முதல்ல புதிய தலைமுறையை தான் சொல்லுவேன்.
ம்
அவன் தான் இருந்துட்டு சேர நாட்டில் தளபதி,
ம்
ம்.
சோழ நாட்டில் தளபதிங்கிறான். திருச்சியில் கல்லணையை கட்டினது கரிகால சோழனா இல்லை இவனா? இவங்களை நம்பி எவனாவது ஒருத்தன் சேரு கொடுக்குறானா மாநாட்டுக்கு?
ஏற்கனவே ஒரு முறை புயலை தொடரும் புதிய தலைமுறைன்னு பூக்கு பூ போட்டு அசிங்கப்பட்டவனுங்க.
ம்.
ஆ ஹெலிகாப்டரில் போயிட்டு நாங்கள் புயலை காமிக்கிறோம்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரில் போனால் மட்டும் நான் புயலுக்கு நான் மூஞ்சியாக இருக்குது காமிக்கிறதுக்கு, எங்கேயும் மேகமாக தான் இருக்கும். இவனுங்க வந்து பெருசாக பப்ளிசிட்டி பண்ணி புயலை தொடரும் புதிய தலைமுறை அப்படின்னு பப்ளிசிட்டி பண்ணி ஹெலிகாப்டரில் போயிட்டு விஷுவல் காமிக்கிறோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே செருப்பால் அடிச்சானுங்க அந்த டிவியோட ரீடர் இவங்க நேயர்கள். ஓ அதே தான் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க எல்லா இதுலேயும் சென்சேஷ்னல் இது பண்ணணும்னு.
இதுதாங்க. இல்லை, அவங்களுடைய முதலாளிகளை வந்து டிஆர்பி இப்படி இவருடைய செய்தி போட்டாதாங்க எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது.
ம்
இதில் வந்து இந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக அவர்கள் பேசக்கூடிய ஆட்களை வந்து காட்டி இவர்களுடைய சொந்த அரிப்பை தீர்த்துக்கிறது.
ம் தீர்த்துக்கிறது.
எவங்காசுலேயோ என்ன எவங்காசுலேயோ வந்து இவங்களுடைய அரிப்பை தீர்த்துக்கிறது.
ம்
இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, மற்ற நேரம்னா அறம், சமநிலை, நுண்ணுணர்வு, உணர்வு, உணர்வுன்னு பேசுகிறான்ல சமஸ்.
ம்.
அவனுக்கு நான் இன்னைக்கு ஒரு பேர் வைக்கிறேன், தமிழ்நாட்டு ஊடகத்தின் அண்ணா ஹசாரே சமஸ் தான்.
இல்லை சம சொல்லியிருக்கிறாரு.
ம்
இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்பது?
ம் என்ன நம்ம நாங்கள் பொறுப்பேற்கணும்.
நம்ம எல்லாரும் தான் பொறுப்பேற்ப. எதுக்கு நான் எதுக்கு பொறுப்பேற்கணும்?
ஆ
நான்லாம் கரூருக்கு போயிட்டு வந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த ஊர் எங்கே இருக்குன்னு கூட மறந்து போச்சு.
ஆ இந்த இவர் தான் கரூர்காரரு.
நான் எதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்? நம்ம எல்லாரும் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்.
ம்
ஒருத்தன் ஒரு தற்கொலை கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான்.
ம்
அந்த தற்கொலை வந்து அவனுடைய நிர்வாகிகள் ஃபுல்லாக தற்கொலைகளாக இருக்கிறாங்க, அவன் தொண்டர்கள் ஃபுல்லாக தற்கொலைகளாக இருக்கிறானுங்க.
ம்
அவனுங்க எல்லாம் மொத்தமாக சேர்ந்து ஒரு இடத்துல போய் கும்பலாக போய் 41 பேர் செத்து இருக்கிறானுங்க. இதுக்கு வந்து கிரிமினல் நடவடிக்கை தான் எடுக்க முடியுமே தவிர்த்துட்டு அதுக்கு ஏன் நாம பொறுப்பேற்றுக்கணும்?
ம் ம். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.